பேச்சை முடித்து நன்றி வணக்கம் ஆசையாமல் நிற்பான் காரணம் ரத்த உறவு இன உறவு உறவு குடும்ப உறவையும் தாண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவு நிற்பான் தமிழ் பேரினத்தின் வரலாறு தமிழர்கள் ஒன்று திரண்டார்கள் நின்றார்கள் வென்றார்கள் என்ற பதிவுதான் வரும் அந்த திமிரில் அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் பஞ்சமர் நில மீட்பு பயந்தமிழர் உரிமை மீட்பு ஆதி தமிழர் விடுதலை இல்லாது நீதி தமிழர் விடுதலை வெல்லாது பெங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல அம்மையார் ஜெயலலிதா ஆதி தமிழ் மகன் எங்க பாரு அண்ணன் ஆ ராஜாவை வந்து பொது தொகுதி பெரம்பலூர்ல நிக்கிறாரு தனி தொகுதியா இருக்கும்போது வெல்றாரு அப்ப அந்த தொகுதியில பறையர் மட்டும் ஓட்டு போட்டுதான் வென்றாரா இல்ல எல்லாரும் போட்டிருக்கான் இப்ப பொது தொகுதி ஆயிடுச்சு போடுவான் ஆனால் தலைவரை நீலகிரிக்கு மாத்தது ஏன் தாழ்த்தப்பட்டவனா பாக்குது நாம நம்ம அண்ணனை தமிழ் மகனா பார்க்கிறான் அதே காலத்தில் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அருகிலே இருக்கிற திருச்சியிலே பார் தளித்து எழில் மலை அவரை பொது தொகுதியிலே நிறுத்தி வெல்ல விட்டால் யாரு சமூக நீதிக்கானவர் யார் புரட்சி பேசுவது யாரு செய்த கொடுமை பெருமை தாழ்த்தப்பட்டவன் வீழ்த்தப்பட்டவன் என்று சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனவாளவர்களை இரண்டு முறை சபையின் நாயகராக்கி உட்கார வைத்து ஐயா தனவாளவர்கள் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்த அந்த பெருமகள் ஒரே வார்த்தை இவங்களை ஒழிக்கணும் எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க ஒரே வார்த்தை முடிக்கணும் ஸ்டாலின் போறாரு இதுதான் இதுதான் மக்களோட முடிவு இப்ப மக்களோட முடிவு முடிக்கணும் நீ என்ன வேணாலும் போடு என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு ஒன்னும் செய்ய முடியாது இப்ப அவர் உட்கார்ந்து இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல உன்னால நம்ப முடியுதா நாம கொடுத்ததான் ஏ நீ நம்ப மாட்டா அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக நாம் தமிழர் கட்சி இவர் ஓட்டில் தோற்கிறார் நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வைத்திருக்கிறோம் இவர் இரநூத்தமிழ் தோற்கிறார் இருபத்தி இரண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம் கொஞ்சம் முயன்றிருந்த முன்னூறு நானூறு எடுத்திருந்த ஐயா காலியாயிருப்பார் இவர் வந்திருப்பார் இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்து இருந்து பாரு அப்பவும் சொன்னேன் இப்பவும் சொல்றேன் சிவதாண்டவத்தை நீ பாத்து இருப்ப சிவத்தை பார்த்திருக்க மாட்ட இன்னொரு ஆறு மாசம் ஒரு ஒரு அதனால இந்த இதுல என்ன கொடுமை என்பார் நம்ம ஐயா அருண்கோ விநாயகம் அவர்கள் இந்த பஞ்சமரணில தொடக்கத்திலிருந்து இன்று வரை என்ன நடக்குங்கிற வரலாற்றை ஒரு பல்கலைக்கழகம் போல தன் நினைவில் வைத்திருக்கிற பெருந்தகை அவர் பல முறை சட்ட பாதுகாப்பை தேடி போய் இந்த வழக்கை தொடுத்து பஞ்சமர நில மீட்புக்கு நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே ஒரு பஞ்சம நில மீட்புக்கு ஒரு குழுவை போட்டு ஆறு மாசத்தில் இதற்கான விடிவை காண வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கு இந்த உத்தரவு இந்த ஆணை இதில் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட உத்தரவு